ஒரு முக்கியமான ஒரு செய்தி. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது well well marked low pressure ஏரியாவாக மாறி இருக்கு. Low pressure area well marked low pressure ஏரியாவாக மாறி இருக்கு. இது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சென்னையில் மழையானது தொடங்கி பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நாலு மாவட்டங்கள்லையும் மழையானது தொடங்கியிருக்கிறது. இந்த மழையானது படிப்படியாக இன்று இரவு வரைக்குமே இந்த மழையானது நீடிக்கும், நாளை வரைக்கும் நீடிக்கும். இன்று புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு முழுவதுமே படிப்படியாக சென்னையில் வந்து மழையுடைய தீவிரம் என்பது அதிகரிக்கக்கூடும். காரணம் என்னென்னா, இது தொடர்ந்து இந்த நிகழ்வு என்பது நம்மளுடைய வட தமிழகம், குறிப்பாக சென்னைக்கு மிக நெருக்கமாகவும் ஆந்திராவுக்கு மிக நெருக்கமாகவும் தொடர்ந்து நெருங்கி வருகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது எங்கே போகுதுன்னா தொடர்ந்து வடக்கேயே போகுது. வடக்கேயே விசாகப்பட்டினம், ஆந்திரா, ஆந்திராவோட ஒட்டுமொத்த கடலோர பகுதிகள், அதுக்கப்புறம் மேற்கு வங்கம், மேற்கு வங்கத்துடைய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகள், அதன் பிறகு பங்களாதேஷோட ஒட்டுமொத்த கடலோர பகுதிகள், அதன் பிறகு மியான்மர், மியான்மர் நாட்டை நோக்கி போகுது. இப்படி கடல் ஓரத்திலே கிராஸ் பண்ணி போகுது. சென்னையில் வந்து ஒரு ஒரு ஓரத்தில் சென்னையில் வந்து ஒரு மோது மோதிட்டு பிறகு விசாகப்பட்டினம், அதுக்கப்புறம் புவனேஸ்வர், ஒடிசா, ஒடிசா வழியாக அப்படியே பங்களாதேஷ், அதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மியான்மர் போகுது. இதனால நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக நாலே மாவட்டத்தில் நல்ல மழை இருக்குங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த நாலு மாவட்டத்திலையும் மிகப்பெரிய மழையானது இருக்கும். இன்றும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும். நமக்கு வெள்ளிக்கிழமை தான் மழை வந்து படிப்படியாக குறையும். வெள்ளிக்கிழமை டெல்டா மாவட்டங்களில் மழையை எதிர்பார்க்கலாம். அதாவது தஞ்சாவூர், திருவாரூர்லாம் இன்றைக்கி மழை பெரிய லெவலில், தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டங்களெல்லாம் பெரிய லெவலில் மழை இல்லை. அது வந்து வெள்ளிக்கிழமை தான் பெய்யும். சரியா? இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வெல் மார்க்டு லோ ப்ரெஷர் ஏரியாவாக மாறி இருக்கிறது. இது தொடர்ந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாகும்னு நம்ம சொல்லியிருந்தோம். உறுதியாக இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உருவாக போகுது. இது புயலாக மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக இது நாளைக்கு நாளை மாலைக்குள் இது வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் உறுதியாக உருவாக போகுது. தற்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, வெல்மார்க்கடு லோ ப்ரெஷர் ஏரியாவாக மாறி இருக்கிறது. சரியா? அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது, அதோட அடுத்த ஒரு ஒரு வலுப்பெற்றிருக்குன்னா அடுத்த நிலை என்னன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இதுக்கு அடுத்த நிலை வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதன் பிறகு புயல். இது புயலாக உருவாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதனுடைய நகர்வு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டோட சென்னை, அதன் பிறகு நெல்லூர், விசாகப்பட்டினம், இந்த ஆந்திராவை நோக்கி தான் இருக்குது. ஆந்திராவுக்கு நெருக்கமாக வந்தாலும் ஆந்திராலையும் தமிழ்நாட்டிலையும் கரையை கடக்காது, ஆந்திராவிலையும் கரையை கடக்காது, மேற்கு வங்கத்திலையும் கரையை கடக்காது, பங்களாதேசத்துலேயும் கரையை கடக்காது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, இப்போதைக்கு அது பார்க்கும்போது தமிழ்நாட்டிலையும் கரையை கடக்க போகிறதில்ல, ஆந்திராலையும் கரையை கடக்க போகிறதில்ல, மேற்கு வங்கத்திலையும் கரையை கடக்க போகிறதில்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷ்லேயும் கரையை கடக்க போகிறதில்ல. இது வந்து மியான்மர் நாட்டுக்கு போக போகுது. மியான்மர் நாட்டுக்கு போகிறனால தமிழ்நாட்டில் மழை இருக்கும், தமிழ்நாட்டில் வட தமிழகத்தில் மழை இருக்கும், ஆந்திரா ஒட்டுமொத்த ஆந்திரா நெல்லூர் முதல் ஓங்கோல் வரை, விசாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் ஆந்திரா முழுக்க மழை இருக்கும். தெலுங்கானாலையும் மழை இருக்கும், தெலுங்கானாலையும் மழை இருக்கும். அதே போல் நம்மளுடைய மேற்கு வங்கம் வெஸ்ட் பெங்கால்லையும் மழை இருக்கும், பங்களாதேஷ்லையும் மழை இருக்கும். மியான்மரில் கரையை கடக்க போகுது இந்த நிகழ்வு. சரியா? இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். நம்ம லைவை பார்க்க வந்திருக்கவங்க எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மட்டும் கிடையாது, நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணாதான் எல்லாருக்கும் இந்த விஷயம் போய் சேரும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டில் வட தமிழகத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு, அதுக்கப்புறம் ஆந்திரா ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளை நல்ல பலத்த மழையை கொடுத்து விட்டு, விசாகப்பட்டினத்தில் மிகப்பெரிய ஒரு மழை இருக்க போகுது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேற்கு வங்கம் வெஸ்ட் பெங்காலில் நல்ல மழையை கொடுக்க போகுது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா பங்களாதேஷில் நல்ல மழை, அதுக்கப்புறம் மியான்மர் கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் அப்படிங்கிறது தான் தற்போது இருக்கக்கூடிய செய்தி. அதனுடைய பாதை, அதனுடைய நகர்வு அடுத்தடுத்த செய்திகளில் அடுத்தடுத்த லைவ்ல நம்ம எல்லாத்தையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், நன்றி.